எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி அட்சய திதி இல்லைங்களா? இன்றைக்கி காலையிலே எழுந்து சாமிக்கு வந்து சிம்பிளாக சாமி கும்பிட்டாச்சுங்க. விளக்கேற்றி சாமி ஒரு ரெண்டு பழம் மட்டும் நேர்த்தி வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா வந்து சாயந்தரமாக வந்து சாமிக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்னு இருந்தேங்க. இன்றைக்கி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வந்து கல்கண்டு சாதம் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இன்றைக்கி காலையில் பூஜை முடிஞ்சிருச்சு. மத்தியானம் என்ன லஞ்சுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். ஈவினிங் வந்து என்ன வந்து எப்படி பூஜை பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து சாதம், கேரட்டு போட்டு சாம்பாருங்க. சாதத்து மேலே கொஞ்சம் பருப்பு வச்சு காக்காய்க்கு போட்டாச்சு. மாங்காய் பச்சடி, பீட்ரூட் பொரியல், அடுத்தது வந்து கொத்தவரங்காய் போட்டு தேங்காய் போட்டு பைத்தம்பருப்பு கூட்டு, கொஞ்சமாக பாயசம், வடை. இவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். ஈவினிங் வந்து கல்கண்டு பொங்கல் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் வைக்கலான்னு இருக்கேங்க. இன்றைக்கி வாழை மரத்துலேயே எங்கள் வீட்டு வாழைத்தார் வந்து பாருங்கள் பழுத்துருச்சு, மரத்துலேயே பழுத்துருச்சு. அட்சய திதி அதுவுமா சரி சுவாமி நைவேத்தியத்துக்கு ஆச்சு அப்படின்னு பறிச்சிட்டோம். ஈவினிங் வந்து சுவாமிக்கு பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. நெய்வேத்தியத்துக்கு வந்து கல்கண்டு பொங்கல் பண்ணியாச்சு. உப்பு வாங்கியிருக்கு, மஞ்சள் குங்குமம் வாங்கி வச்சுருக்கு. அடுத்தது வந்து சுவாமிக்கு வந்து பூஜை பண்ண வேண்டியதுதாங்க. பூஜையை முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். சுவாமிக்கு வந்து பூஜை வேலை முடிஞ்சுதுங்க. பூஜை பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தி எல்லாமே எடுத்து முடிச்சாச்சுங்க. காலை டைம்னா அவசரமாக பண்ண முடியல, ஈவினிங்னா ரிலாக்ஸாக பண்ணுறது நிம்மதியாக இருக்குங்க.
நான் பண்ணியிருக்கிற இந்த கல்கண்டு பொங்கல் எப்படி இருக்குன்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இன்றைக்கி வந்து அட்சய திதிக்கு வந்து பூஜைலாம் நல்லா திருப்தியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. சரிங்களா? கல்கண்டு பொங்கல் வந்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்தாச்சு. நான் எப்போவுமே எங்கள் வீட்டில் எந்த ஒரு விசேஷத்துக்கும் என்ன பிரசாதம் பண்ணாலும் எல்லாருக்கும் அக்கம் பக்கத்தில் எல்லாருக்குமே கொடுத்துருவேங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.